வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிருப்பது ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். இந்த நேரத்தில் கடகம், சிம்மம், கன்னி ராசி வாரியான கணிப்புகள் பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் காலத்தில் சூரிய பகவான் ஆற்றல் மற்றும் நிர்வாகத்திற்கான கிரகமாக பார்க்கப்படுகிறார். சோதரித்த சூரிய கிரகம் ஒரு வலுவான ஜாதகரின் வாழ்க்கையில் அனைத்து அத்தியாவசிய திருப்தியையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வலுவான மனதையும் வழங்குகிறார். ஒரு வலுவான சூரிய பகவான் ஜாதகர்களுக்கு அனைத்து நேர்மறையான முடிவுகளையும் அவர்கள் செய்யும் தொழில் அதீத வெற்றியும் அவர்கள் பெறுவதில் தகுந்த நேரத்தில் அவர் துணை புரிந்து அவர்களை மேல்நோக்கி செலுத்துகிறார். மேலும் அவர் இந்த ராசி மக்களுக்கு அவர்களின் முன்னேற்றம் குறித்து சரியான முடிவெடுக்க வழிகாட்டுகிறார். இதனால் இந்த நேரத்தில் ரிஷபராசியில் சூரியன் சஞ்சாரம் இந்த நேரத்தில் கடகம், சிம்மம், கன்னி ஆகிய ராசி வாரியான கணிப்பு பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். கடகராசியில் பிறந்த மக்களுக்கு சூரியன் இரண்டாவது வீட்டை ஆட்சி செய்கிறார் மற்றும் தற்சமயம் 11ஆம் வீட்டில் அவர் அமர்ந்து இவர்களை லாபஸ்தானத்தில் செயல்படுத்த முயற்கிறார். இதன் விளைவாக இவர்கள் ஒரு உயர்ந்த திருப்தியை உணர்வதை அனுபவிக்க முடியும் மற்றும் இதனால் சாதகமான வருமானத்தை இவர்களால் அனுபவிக்க முடியும். தங்கள் தொழிலை பொறுத்தவரை கடகராசி மக்கள் மேல் அதிகாரிகளின் நம்பிக்கையை பெறுவதையும் அது சார்ந்த அங்கீகாரத்தையும் பாராட்டியும் பெறுவதையும் இவர்கள் நலமுடன் பெறுவார்கள். கடகராசி மக்கள் தங்கள் வணிக முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தால் இந்த சஞ்சாரத்தில் அதிக லாபம் மற்றும் ஒட்டுமொத்த திருப்திக்கு வழிவகுக்கும். கூடுதலாக இவர்கள் தங்கள் உறவு சார்ந்த துணையின் உறவுகளுடனும் அசைக்க முடியாத ஆதரவு பெற்று நலமுடன் வாழக்கூடிய சூழலை இவர்கள் பெறலாம். அதே நேரத்தில் கடகராசி மக்கள் தங்கள் ஆரோக்கியம் வலுவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவர்கள் மேற்கொண்டு தங்களுடைய தொழில் முயற்சிகளில் ஆரோக்கியமாக செயல்பட்டு தைரியமாக செயல்பட்டு நிம்மதியையும் மகிழ்ச்சியும் அறுவடை செய்து சேமிப்பில் உயர்வார்கள். அடுத்து சிம்மராசி மக்களுக்கு இந்த ரிஷபராசியில் சூரிய சஞ்சாரத்தின் போது சிம்மராசி மக்கள் தங்கள் முதல் வீட்டின் அதிபதியான சூரியனை 10ஆம் வீட்டில் நிலைத்துவதை பெற்று நலமுடன் தொழில் முன்னேற வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் விளைவாக இவர்கள் மதிப்புமிக்க நட்புகளையும் பங்குதார கூட்டாண்மையும் உருவாக்கி தொழில் முன்னேறலாம். அதே நேரத்தில் இவர்களின் சமூக வட்டத்திலிருந்து இவர்களது புத்திசாலித்தனமான ஆதரவை பெற்று நலமாக மற்றவர்களுடன் பழகக்கூடிய சூழலும் இருக்கிறது. சிம்மராசி மக்களுடைய தொழில் அர்ப்பணிப்பு முயற்சியின் மூலம் அதில் சிறப்பான வெற்றியை அடைந்து பொருளாதார நிதி ரீதியாக அதிக லாபத்தை அறுவடை செய்வார்கள். இதன் காரணமாக இவர்கள் நிதி சேமிப்பு மற்றும் நிதி ஸ்திரத்தன்மைக்கான சாத்தியத்தை பெற்று நலமுடன் வாழ்வார்கள். சிம்மராசி மக்கள் தங்கள் வாழ்க்கை துணைவர்களுடனான உறவுகள் ஆழமாகி தார்மீக விழுமியங்களுடன் வலுவூட்டலை வரக்கூடிய சூழல் இருக்கிறது. இவர்களின் சிம்மராசி மக்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வலுவான உடற்தகுதிக்கு வலுவான மன உறுதி மற்றும் உற்சாகம் காரணமாக இவர்களுக்கு இருக்கிறது. எதையும் இவர்களால் சாதிக்கக்கூடிய தன்மை இந்த சிம்மராசியினுடைய பயணத்தால் இவர்கள் பெற்று நலமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்குரிய சூழல்களை இவர்கள் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி மக்களுக்கு சூரியன் ரிஷபராசி சஞ்சாரத்தின் போது இவர்களுக்கு 12ஆம் வீட்டின் அதிபதியான சூரியன் தற்சமயம் 9ஆம் வீட்டில் வசிக்கிறார். இதன் விளைவாக இவர்கள் தங்களின் சுகாதார விஷயங்களில் கூடுதல் கவனம் தேவை மற்றும் அதில் அதிக விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. கால்களில் சிறிய அசௌகரியம் ஏற்பட்டால் ஒருவேளை அது மன அழுத்தம் காரணமாக எழலாம் என்பதை உணர்ந்து இருப்பினும் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது நன்மையாக இருக்கும். கன்னிராசி மக்களுடைய தொழில் ரீதியாக சிறந்த வாய்ப்புகள் மற்றும் திருப்திக்கு வழிவகுக்கும் வேலை மாற்றங்களுக்கும் வேலை வாய்ப்புகளுக்கும் சூழ்நிலை சாதகமாக இருக்கிறது. கன்னிராசி மக்களுடைய பொருளாதார நிதி ரீதியாக தேவைகளை பூர்த்தி செய்ய சிலர் கடன்களுக்கான பரிசீலனை தூண்டுவார்கள். இதில் உங்களுக்கு உயர்ந்த கட்டுப்பாடுகள் தேவைப்படுகிறது. கடன்களை வாங்காமல் கடன் இல்லாமல் எப்படி வாழ்வது என்று உணர்ந்து அதற்கு தகுந்தவாறு செயல்படுங்கள். கன்னிராசி மக்களுடைய பங்குதார கூட்டாளருடன் திருப்தி மற்றும் நல்லிணக்கத்தை பெறுவதற்கு இவர்களுக்கு பொறுமை தேவைப்படுகிறது. இல்லை என்றால் உறவில் விரிசல் ஏற்படும். அதனால் உறவை சரி செய்தல் அவசியமாக இருக்கலாம். கூடுதலாக இவர்கள் மிதமான ஆரோக்கியம் மற்றும் உற்சாகமின்மை ஆகியவையால் சிரமப்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே எக்காரணம் கொண்டும் தேக நிலையில் சமரசம் செய்யப்பட வேண்டாம். தங்களுடைய நோய் எதிர்ப்பு நிலையிலிருந்து அது உருவாகிறது என்பதை உணர்ந்து உண்ணும் உணவிலும் செயல்பாடுகளிலும் கவனம் தேவை என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். ஆகவே கன்னிராசி மக்களுக்கு சுமாரான ஒரு பலனை இந்த சூரிய சஞ்சாரத்தால் நீங்கள் அடையலாம். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலவருமுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரணானி ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.